நம்ம கௌதம் இருந்துட்டு என்னடா இது இலக்கியா இன்னுமே வரல, என்னாச்சு, எங்க போனான்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோட உட்காந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவை தேடி திரிஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த அஞ்சலி, அதாவது நம்ம கார்த்திக் நைட்டு ஃபுல்லா தேடியுமே நம்ம கௌதமும் இலக்கியாவும் கிடைக்கல. ஆனா இந்த அஞ்சலி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷத்துல மிதந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கும்போது நம்ம இலக்கியாவை பார்த்து இப்படி நடு ரோட்டுக்கு வந்துட்டே வாழ்க்கை ஒரு வட்டங்கிறது எனக்கு இப்போ நல்லா புரிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவை எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழ்த்தனமா பேச முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா இலக்கியா இருந்துட்டு எல்லாமே எனக்கு தெரியும் அஞ்சலி, அது மட்டும் இல்லாம உன்னோட வயிற்றுல குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கார்த்திக்கு மட்டும் தெரிய வரட்டும், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ ரோட்ல வந்து பிச்சை தான் எடுப்ப, அப்ப தெரியும் உனக்கு வாழ்க்கை ஒரு வட்டங்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியா இருந்துட்டு அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவால் விட்டுட்டு வந்துடுறாங்க. இந்த நிலைமை எல்லாமே ஒரு நாள் மாறும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் நம்ம தேடுவாரு, இந்நேரம் எந்திரிச்சுப்பாரு, நம்ம முதல்ல அங்க போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுறாங்க. இப்போ அங்க போனதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியா எங்க போயிருந்த நீ, எவ்வளவு நேரமா வந்து பார்த்தீங்கன்னா நீ அதாவது நீங்க இல்ல என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம நான் தவிச்சு போயிட்டேன் தெரியுமா, எங்க போயிருந்த நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சாங்க. கௌதம் முதல்ல வாங்க உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை கூட்டிட்டு போயிடுறாங்க. கடைசியில கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க கௌதம், எல்லாமே நல்லபடியா நடக்கும், நம்ம அடுத்ததா இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு போய் பார்க்க போறோம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இலக்கியா என்ன பேசிட்டு இருக்க நீ, ஏன் இவ்வளோ இதா வந்து பேசிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம நீ கையில வேற பை வச்சிருக்க, என்னதான் நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இப்போ தன்னோட கைப்பைக்குள்ள இருந்திருந்த அந்த கோட் சூட்டு ட்ரெஸ்ஸு புதுசு இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கௌதம் கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சாங்க. என்னோட கௌதம் அதாவது இதை முதல்ல போய் போட்டு வாங்க கௌதம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதை போட்டுட்டு வர சொன்னதுக்கு அப்புறமா நம்ம இலக்கியா வந்து சொல்றாங்க, கௌதம் நீங்க மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட் சூட் போட்டுக்கிட்டு இந்த இண்டஸ்ட்ரியில அதாவது அந்த எஸ்எஸ்கேவும் அந்த அஞ்சலியும் சேர்ந்து இங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு இவ்வளோ பெரிய பிளானை பண்ணி இவ்வளோ பெருசா மாட்டி விட்டாங்க இல்லையா, நீங்க மறுபடியும் அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள போகணும், அது மட்டும் இல்லாம பைரவியோட கம்பெனி எஸ்எஸ்கேவோட கம்பெனி இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வாரி சாப்பிடணும் நீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இப்போ கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை போட வச்சிருக்காங்க. இப்போ அந்த கோட் சூட் போட உடனே நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி வந்துடுச்சு, கண்டிப்பா நம்மளால சாதிச்சிட முடியும் அப்படின்ற ஒரு வெறியும் வந்துருச்சு. இலக்கியா வச்சிருக்க நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பவுமே போக வச்சிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ இருந்துட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் கௌதம்க்கு டவுட் வருது, என்ன இலக்கியா உன் காதுல இருந்த கம்மலை காணோம், என்னாச்சு, அது மட்டும் இல்லாம இது எல்லாமே வாங்கறதுக்கு எங்க இருந்து பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு கடைசியில கழுத்தை பார்க்கும்போது தான் வெறும் மஞ்சள் கயிறா இருக்கு. அதை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. இங்க பாருங்க கௌதம், இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தங்க செயினை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கழுத்து கழுத்துல இருந்த தாலிய நான் வந்து அடமானம் தான் வச்சிருக்கேன். கண்டிப்பா இத ஒரு நாள் இல்ல ஒரு நாள் மீட்டுறலாம். நீங்க கவலையேப்படாதீங்க. எல்லாமே நம்ம நல்லதுக்காக தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா வந்து புரிய வைக்கிறாங்க. நம்ம கௌதம் இருந்துகிட்டு, அ இலக்கியா நீ கவலையேப்படாத. இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள அந்த நகையும் மீட்கிறோம். நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கும் வரோம். நம்ம யாருன்றத எல்லாருக்குமே காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறியோட இருந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம இலக்கியா இப்போ தாலிய வச்சுட்டு வந்து இப்போ இது எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்ததுக்கு நம்ம கௌதம் என்ன சொல்வாங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.